ஹாய், நான் தான் உங்களோட Prasanth. Saregamapa ரெகுலராக வாட்ச் பண்ணுற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி எனக்கு லவ் தந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. இதுக்கு எப்போவுமே நான் கிரேட்ஃபுல்லாக இருப்பேன் என்னோடய லைஃப் லாங். அண்ட் லைக் இது எனக்கு சொன்னது போல தான் எனக்கு இது எதிர்பாராத ஒரு விஷயம். நீங்கள் எனக்கு லைக் தமிழ் மக்கள் தந்த அன்பு. இப்போ நான் திருப்பியும் சென்னை வந்திருக்கிறேன். லைக் வீசா இன்னுமே சரி வரையில. நான் அதே வீசாவில் திருப்பி சென்னை வந்து ட்ரை பண்ணிவிட்டு லைக் போன நான் சென்னையிலேருந்து சுவிஸ் போனதுலேருந்து இன்றைக்கு வரைக்குமே வீசா கிடைக்கணுண்டு எங்கே எங்கே முடியுமோ எல்லா விதத்தாலுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நான் எனக்கு வீசா வந்து இது வரைக்கும் கிடைக்கல. கிடைக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் இப்போ சென்னை வந்துட்டு தான் தெரியுது சென்னையில் இருக்கிற மக்களோட அன்பு எப்படி இருக்குன்னு. எப்படி என்றால் இப்போ நான் சுவிஸ்லேருந்து ஏர்போர்ட்டில் இருந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்த அப்புறமா நிறைய ஏர்போர்ட்லேயே ஒர்க் பண்ணுற நிறைய பீப்புளுக்கு என்னோடய ஃபேஸ் தெரியுது. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தம்பி திருப்பி வந்துட்டீங்களா, வீசா கிடச்சிருச்சா, ஹாப்பி, நீங்கள் பாடணும், ஃபைனல் வரைக்கும் போகணும், அப்படி இப்படின்னு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப ஒரு சந்தோஷப்பட்டாங்க. அதுவே எனக்கு ஒரு வெற்றி தான். இருந்தாலும் அதை தாண்டி நான் இப்போது நிறைய கோயில் போனேன். நிறைய கோயில் போகும்போதும் ஒவ்வொரு கோயில்லையும் எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதாச்சும் சரி, இல்லை தம்பி வந்துட்டிங்களா, சந்தோஷமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது அவைக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறேன்னு தெரியலை. பட் அது எனக்கு ஹாப்பியாக தான் இருந்தது. அவங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு ஆன்சர் கொடுக்க முடியலை என்றாலும் அவங்க தார அன்புக்கு நான் அன்புக்கு எப்போவுமே அடிமையாக தான் இருக்கணும். இது எனக்கு போதும். இருந்தாலும் நான் இதை கைவிடாமல் நான் இங்கே இமிக்ரேஷனில் சொல்லியிருக்காங்க இந்தியாவில், இன்னொரு வாட்டி சுவிஸுக்கு போய் அதே கேட்டகரி வீசாவை அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்க சொல்லி. ஸோ நான் அதையும் செய்யத்தான் போகிறேன். நான் கடைசி வரைக்கும் இதை விட போகிறதில்ல, ட்ரை பண்ணத்தான் போகிறேன். இந்த வாட்டி கிடைக்கல என்றாலும் எனக்கு இப்போ தான் 23 வயசு. ஏதோ அடுத்த வருஷமோ இல்லை அதுக்கு அடுத்த வருஷமோ எப்போவாச்சும் நான் திரும்பி வரத்தான் போகிறேன். ஏனெண்டா நான் வந்து மியூசிக் ஃபீல்டில் இப்போ 3 வயசுலேருந்து இருக்கேன். இப்போ எனக்கு 23, 20 வருஷமாக மியூசிக் ஃபீல்டில் இருக்கேன். அண்ட் இதை வந்து எப்போவுமே கிவ் அப் பண்ண மாட்டேன். மியூசிக் தான் என்னோட எல்லாமே. First love and last love எப்போவுமே மியூசிக் தான் எனக்கு. எனக்கு இந்த முக்கியமாக சில விமர்சனங்கள் அது இதெல்லாம் இருக்கும். அதை லைக் நாம் முன்னேறி போகிறதுண்டா அதுகளை கணக்கெடுக்கிறது, நல்ல தரமான விமர்சனங்களை நாம் எடுத்துக்க தான் வேணும். தரம் தாழ்ந்த விமர்சனங்களுக்கு நாங்கள் காது கொடுத்து கேட்டால் நாம் எப்போவுமே டவுன் ஆகிப்போம். அதெல்லாம் இக்னோர் பண்ணணுமன்றது எனக்கு தெரியும். அதே போல் இந்த சேனல் zeetamil saregamapa நான் என்றுமே என்றைக்குமே நன்றி கடன்பட்டிருக்கேன். அவங்க தான் லிட்ரலி அவங்களால தான் நான் இங்கே, அவங்க தான் எனக்கு இந்த சான்ஸ் தந்தது. அதை தவிர்த்து எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. லைக் திறமை இருந்தாலும் சில பேரோட உதவி இருந்தால் தான் நாம் ஒரு புஷ் பண்ணுறதுக்கு யாராச்சும் இருந்தால், ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராச்சும் இருந்தால் தான் நாம் இவ்வளோ முன்னுக்கு வருவோம், முன்னுக்கு வர முடியும். அதில் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என்னோட தாத்தா, என்னோட குரு திரு ஜெகசோதி மாஸ்டர், என்னோடய பேரண்ட்ஸ் அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய இசைப்பிரியன் அண்ணா, அவங்க எல்லாருக்குமே தேங்க்ஃபுல், எப்போவுமே தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். And thank you so much எல்லா பீப்புளுக்கும் ரொம்ப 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 நன்றி சப்போர்ட்டிவாக இருந்ததுக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் 100 இல்லை 1000% கொடுத்து நான் ட்ரை பண்ணுறேன் எனக்கு அந்த விசா கிடைக்கிறதுக்கு. பட் அது கிடைக்கலனாலும் நான் என்னோடய சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக தான் இருப்பேன். எப்போவுமே பாடி பாடி போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் எனக்கு இதில் தந்த சப்போர்ட்டை இப்போது எனக்கு நீங்கள் தர அன்பை அந்த சோஷியல் மீடியாலையும் தரணுமென்று ஆசைப்பட்றேன். அதை ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன். Thank you so much. Thank you. ரொம்ப நன்றி.